காவல்துறையால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் வழக்குல நேரடியாக சம்பந்தப்பட்ட நிகிதா நேத்து ஒரு டிவி சேனலுக்கு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில பல விஷயங்களை அவங்க வந்து வெளிப்படையா பேசுறாங்க. அந்த பேட்டிக்கும் அவர் காவல்துறையில் கொடுத்த எஃப்ஐஆருக்கும் இடையில் மிகப்பெரிய முரண்பாடுகள் இருக்கு. முன்னுக்கு பின் முரணான பல விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில இதுவரைக்கும் நிகிதா ஏன் விசாரிக்கப்படவே இல்லை அப்படின்னு பல தரப்புல வந்து கேள்விகள் எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதுல இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்குமாரனுடைய லாயர் கார்த்திக் ராஜா வெளிப்படையா ட்ரைப் சேனல்ல பேட்டி கொடுக்கும்போது இந்த எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய முரண்பாடுகள் குறித்து ஓப்பனா பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாம நிகிதா சொல்லுவதற்கும் இந்த எஃப்ஐஆருக்கும் இடையில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் குறித்து பல கேள்விகளை எழுப்புறாரு. ஏன் நிகிதா டிவி சேனல்ல பேட்டி கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை சொல்றாங்க, ஆனா எஃப்ஐஆர்ல இதெல்லாம் ஏன் பதியப்படல? அது மட்டும் இல்லாம நிகிதாவுக்கும் அஜித்குமாருக்கும் கோயில்ல நடந்த சில வாக்குவாதம் குறித்து திட்டமிட்டு பல விஷயங்கள் வந்து இந்த எஃப்ஐஆர்ல ஏன் மறைக்கப்பட்டிருக்கு? உண்மையிலேயே வந்து நிகிதா கார்ல வந்து நகைகள் வச்சிருந்தாங்களா, பணம் வச்சிருந்தாங்களா அப்படின்னு பல கேள்விகளுக்கு வந்து விடை கிடைக்காம இருக்கு. நிகிதா சொல்றது உண்மையா பொய்யா? ஏன் முன்னுக்கு பிறனான பல விஷயங்களை வந்து தொடர்ச்சியா பேசியிருக்காங்க? உண்மையிலேயே அவங்க புதிய தலைமுறை சேனல்ல கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆர்ல என்ன இருக்கு? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் சத்யராஜ். தமிழ்நாட்டில் பரபரப்பான விவாதம் வந்து அஜித்குமாரனுடைய கொலை வழக்கு. அது ஒவ்வொரு நாளும் அதனுடைய திசைகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்த கஸ்டடியல் டெத்தில் வந்து நேரடியாக சம்பந்தப்பட்ட நபர் நிகிதா. இப்போ நிகிதா பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டி அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு பேட்டிக்கும் அதே சமயத்தில் இந்த அஜித்குமார் நகையை திருடிட்டாரு அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கும் இடையில நிறைய வேறுபாடுகள் இருக்கு. இது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ட்ரைப்ஸ் கரிகாலன் அவர்களுடைய சேனல்ல வந்து அட்வொகேட் கார்த்திக் ராஜா வந்து நேரடியாக பேட்டி கொடுத்திருக்கார். அவர் வந்து இந்த எஃப்ஐஆர்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது குறித்து மிக விரிவா வந்து கம்பேர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவங்க சொல்லக்கூடிய அந்த தகவல்கள் இருக்கு இல்லையா, அதாவது கார்த்திக் ராஜா அட்வொகேட் சொல்லக்கூடிய தகவல்கள், அதை நேரடியாகவே நேத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தனியார் தொலைக்காட்சியில நிகிதா கொடுத்த இன்டர்வியூஸோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பல பொய்கள் வந்து நமக்கு வெளியே வருது. அதாவது நிகிதாவினுடைய ஸ்டேட்மெண்ட்ஸ்ல தொடர்ச்சியாக நிறையாக மாத்தி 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 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பல விஷயங்களை அவங்க வந்து மறைச்சிருக்கிறாங்க. அப்போ இங்க முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிகிதாவை முதல்ல விசாரிக்கணும். நிகிதாவை முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தாமல் நீங்க ஏன் வந்து பத்திரிகையில, சேட்டலைட் சேனல்களில், யூடியூப் சேனல்களில் பேட்டி கொடுக்கும்போது ஒன்றை சொல்றீங்க, இன்னொரு பக்கம் எஃப்ஐஆர் காப்பியில வேற ஒன்று இருக்கு. ஸோ இப்போ இந்த ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் எப்படி வந்துச்சு, ஏன் சில விஷயத்தை நீங்க மறைச்சிங்க அப்படின்னு சொல்லி அவங்கள என்கொயரி பண்ணா மட்டும்தான் இந்த வழக்குல வந்து அடுத்தடுத்த முன்னேற்றங்கள் வரும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுல குறிப்பா சொல்ல போனீங்கன்னா இவங்க பேட்டி கொடுத்ததுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று, அஜித்குமாரனுடைய கொலை வழக்கு. இதுல இவங்க போனது வந்தது, கோயிலில் போய் சாமி கும்பிட்டது, வீல் சேர் கொடுத்தது. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வழக்குக்கு இவங்களுக்கு எந்த சம்மந்தமே இல்லாமல் இவங்க ஒரு டிராமா வந்து உருவாக்கிறாங்க. இது வந்து அந்த பேட்டியில் அவங்க சொல்றாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்டியில் வந்தவங்க அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கை, அவங்க பண மோசடியில் மாட்டியிருக்காங்க இல்லையா, இந்த வழக்குல இருந்து ரொம்ப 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 மலுப்பலான பல பதில்களை சொல்லி ஓடி போறாங்க. அப்ப ரெண்டா இவங்களோட நேர்காணல் வந்து பிரியுது. இதுல ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நேர்காணலை எடுத்த பத்திரிகையாளர் அவர்கிட்ட மேலோட்டமான கேள்விகளை கேட்டுட்டு சமூகத்துக்கு அவங்கள ஒப்பீனியன் சொல்ல சொல்றாங்க. நீங்க இந்த மக்களுக்கு என்ன சொல்றீங்க, நீங்க இந்த சோசியல் மீடியாவுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பத்திரிகையாளராக எப்படி இப்படி கேள்வி கேட்டார் அப்படின்னு நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நேருக்கு நேராக கேட்கணும், எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கு. அவங்க சொன்னதுல பல உண்மைக்கு மாறான சம்பவங்கள் இருக்கு. அப்ப அந்த நேர்காணல் எடுத்தவரே பார்த்தீங்க அப்படின்னா FIR copy படிக்கல, இந்த கேஸை ஃபாலோ பண்ணல, சும்மா போய் அந்த அம்மா ரெண்டு கேள்வி கேட்டு அந்த அம்மாவோட தரப்பை டிவியில போடணும் அப்படிங்கிறதுக்காக போட்டு ஏதோ நியாயப்படுத்துற வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த எஃப்ஐஆருக்கும் இந்த அம்மா சொல்றதுக்குமான முரண்பாடுகள் இருந்து துவக்கம் எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, அதாவது முதல்ல போய் இவங்க வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க என்ன சொன்னதாக சொல்றாங்க அப்படின்னா, 27ஆம் தேதி காலையில 9 மணிக்கு வந்து இந்த சம்பவம் வந்து நடந்ததாக கம்ப்ளைண்ட்ல ஃபைல் ஆயிருக்கு. ஆனா எஃப்ஐஆர்ல டீட்டெயிலாக உள்ள பேசும்போது 27ஆம் தேதி காலையில 9 மணிக்கு வீட்டில இருந்து நாங்கள் கிளம்பணும் அப்படிங்கிறாங்க. இது ரெண்டுக்குமான முரண்பாடு இதுவரைக்கும் எந்த விசாரணைக்குமே உட்படுத்தலை. அந்த அம்மா வந்து இந்த சம்பவம் நடந்த டைம் சொல்றாங்க இல்லையா, அந்த டைம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்த டைம் 9 மணிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நான் 9 மணிக்கு தான் வீட்டில இருந்தே கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. இந்த பஞ்சாயத்து ஒன்று. இதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்க திரும்ப திரும்ப பேட்டிகளை சொல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சம்பவம் நடந்த உடனேயே நான் வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டேன், அந்த அன்னைக்கே நாங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன், அந்த அன்னைக்கே வந்து நான் வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துட்டேன், அந்த அன்னைக்கே வந்து நான் வந்து சிஎஸ்ஆர்லாம் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா பேசுகிறாங்க. ஆனால் ஆஸ் பர் the record படி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆனது வந்து 28ஆம் தேதி காலையில் 10:30க்கு தான் ஸ்டேஷனுக்கே இது ரிப்போர்ட் ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அம்மா பேட்டியில் ஒன்று சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் காப்பியில் கம்ப்ளைண்ட் காப்பியில் வேற ஒன்று இருக்குது. இதை எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 27ஆம் தேதியே சிறப்பு படை வந்து அஜித்தை விசாரிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இது எப்படி நடந்துச்சுன்னே தெரில. 28ஆம் தேதி தான் நான் ஸ்டேஷனில் ரிப்போர்ட் ஆயிருக்குன்னு கேஸே ஃபைல் ஆகுது. ஆனால் 27ஆம் தேதியே இந்த அஜித்குமார் வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாச்சு. இந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நான் 27ஆம் தேதி முழுக்க நான் வந்து ஸ்டேஷனில் தான் இருந்தேன், நைட் 8:30 மணி வரைக்கும் எங்கள் அம்மாவை வீல் சேரில் வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஒரு மயக்கெல்லாம் ஆனாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு நரேஷன் சொல்கிறாங்க. இதை எல்லாத்த விட பயங்கர போங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அம்மா பேட்டிகளை சொல்லும்போது நாங்கள் வந்து கோயிலில் வந்து நகை சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வந்து காரை எடுத்துட்டு நாங்கள் போகிற வழியில் ஒரு இடத்துல சாப்பிட்லான்னு நிறுத்தலாம்னு நினச்சோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நகையை காணோம், பணத்தை காணோம். ஸோ நாங்கள் வந்து அப்படியே நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், இப்படி ஒரு கதை சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு கதை எஃப்ஐஆரில் பதிவானது என்ன அப்படின்னா, இல்லை இல்லை கோயில்லையே நாங்கள் வந்து அப்பயே பார்த்துட்டோம் நகையை காணோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ இது ரெண்டில் எது உண்மைன்னே தெரியலை. இப்போ இயல்பாகவே என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ கோயிலில் வந்து நகையை காணோம் அப்படின்னா முதல்ல கோயிலில் தான் தேடுவாங்க, அங்கே தான் விசாரணை நடத்தப்படும். கோயிலில் வந்து அங்கே அறநிலைத்துறை அதிகாரிகள் இருப்பாங்க, இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஊழியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏங்க என்னுடைய நகை நான் கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வர்றதுக்குள்ளே காணாமல் போயிடுச்சு, காரில் தான் வச்சுருந்தேன், காரை இந்த தம்பி தான் வந்து எடுத்து ஓரமாக நிறுத்தினாரு, இவர் விசாரிங்க அப்படின்னா அது கோயில்லேயே அந்த விசாரணை நடந்திருக்கணும்.
ஆனால் நகை எங்கே உண்மையிலேயே காணாமல் போனது இவங்க ஐடென்டிஃபை பண்ணாங்க, இல்லை உண்மையிலேயே காணாமல் போச்சா, இல்லை இங்கிருந்து கிளம்பி போனதுக்கு பிறகு இது வந்து ஒரு போலியான விஷயமாக உருவாக்கப்பட்டுச்சா? இது வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. இது ஏன் வந்து ஒரு போலியான விஷயமாக உருவாக்கப்பட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம வைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, அட்வொகேட் கார்த்திக் ராஜா வந்து ட்ரைப்ஸில் வந்து நம்ம கரிகாலன் தோழர் பேட்டி எடுக்கும்போதே அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்றாரு. அதே மாதிரி மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷும் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல அவங்களுக்குள்ள ஒரு வாக்குவாதம் நடந்துச்சு, இன்டர்னல் சோர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வாக்குவாதத்தை நேரில் பார்த்தவர்கள் விசாரணை அதிகாரிகள் வரும்போது நாங்கள் ஆஜர்படுத்துவோம்னு அட்வொகேட் கார்த்திக் ராஜா சொல்றாரு. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த இடம் மட்டும் நமக்கு புரிஞ்சுதுன்னா இந்த வழக்குல சில ட்விஸ்டுகள் இருக்கு. இந்த அம்மா அந்த பையன் 500 ரூபா என்கிட்ட கேட்டான், நான் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னேன். அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வந்துச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இந்த பையன் என்னை ஃபோர்ஸ் பண்ணி கார் சாவி வாங்கிட்டு போய் கார் எடுத்து ஓரமாக நிறுத்தினான் அப்படிங்கிறாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு கோயிலுக்கு போறீங்க, உங்கள் கையில் ஒரு கார் இருக்குது, அங்கே இருக்க வாட்ச்மேன் இல்லை இல்லை கார் சாவி நீங்கள் கொடுத்தே ஆகணும், நான் கொண்டு நிறுத்துறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அப்போ அந்த அம்மாவினுடைய ஸ்டேட்மெண்ட் என்னவா இருக்குன்னா, அவன் என்னை ஃபோர்ஸ் பண்ணால் நான் சாவி கொடுத்தேன், அவன் வந்து கொண்டு போய் நிறுத்தினான் அப்படிங்கிறத திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த அம்மா ஊடகங்கள்ல. சரி, நீங்கள் திரும்ப திரும்ப ஊடகங்களை சொல்றீங்கல்ல, நேற்று பேட்டியில் கூட சொல்லியிருக்கீங்களே, இதை ஏன் எஃப்ஐஆர்ல நீங்கள் பதிவு பண்ணல? தெளிவாக எஃப்ஐஆர்ல பதிவு பண்ணணுமா இல்லையா? நான் கோயிலுக்கு போனேன், எனக்கு அந்த பையன் வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்தான், அவன் 500 ரூபா பணம் கேட்டான், அதனால் ஒரு ஆர்குமெண்ட் வந்துச்சு எனக்கு அவனுக்கும் அப்படிங்கிற விஷயத்த ஏன் நீங்கள் பதிவு பண்ணலை? இல்லை அந்த வீல் சேருக்கு நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தீங்க, அந்த பையன் எவ்வளோ கேட்டார், அந்த பையன் கூட யார் யார் இருந்தாங்க, நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க, அதை கொடுத்ததுக்கு அந்த பையன் என்ன சொன்னான், இதை நீங்கள் எஃப்ஐஆரில் டீட்டெயிலாக பதிவு பண்ணுமா இல்லையா? ஏன் எஃப்ஐஆரில் அந்த எபிசோடு மட்டும் காணாமல் போகுது, இல்லை அதை பற்றி நீங்கள் பேசாமே இருக்கீங்க? கார்த்திக் ராஜாவே வெளிப்படையாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவங்களோட அட்வொகேட்டு, இல்லை இது நகை சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு இந்த அம்மா திட்டமிட்டு அஜித்குமார் மீது ஒரு போலியான வழக்கை சித்தரிக்கிறதுக்கான வேலை நடந்திருக்கு. இது ஒரு விதமான வந்து ஒரு ஈகோவான ஒரு பிரச்சனை. அஜித்குமாரின் மீது இந்த அம்மா வந்து ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில் பண்ணியிருக்காங்க. இதைத்தான் 2 நாளாக மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஸோ அப்போ அந்த ஆங்கிள் இது விசாரிக்கப்படணும். ஒரு 500 ரூபாய் கேட்டு அதில் நடந்த ஆர்கியூமெண்ட்ல இந்த பையன் மேல ஒரு பொய்யான வழக்கு கொடுக்கப்பட்டு தனக்கு தெரிஞ்ச அதிகாரிகளினூடாக ப்ரெஷர் கொடுக்கப்பட்டு இந்த பஞ்சாயத்து இந்த அளவுக்கு போயிருக்கா அப்படிங்கிற ஆங்கிள் கண்டிப்பாக விசாரிக்கணும். இது மட்டும் இல்லாம இந்த அம்மா பேட்டி கொடுக்கும்போது ஒரு விஷயத்த என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு 27ஆம் தேதி சாயங்காலமே போயிட்டேன். அப்போ வந்து ஒரு அம்மா வந்தாங்க, ஒரு பொண்ணு வந்தாங்க, அவங்க பேர் ரம்யா. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, என் ஆள் எங்க அப்படின்னு அஜித்தை கேட்டதாக இந்த அம்மா வந்து பேட்டியில சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவன் சொல்ல மாட்டான், கொஞ்ச நேரம் ஆனா சொல்லிடுவான், இதே வேலையா போச்சு இவனுக்கு அப்படின்னு அவங்க சொன்னதாக இந்த அம்மா வந்து பேட்டியில பதிவு பண்றாங்க. இப்போ இதுல நம்ம ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அஜித்குமார் ரெகுலராக இப்படி செய்வார், திருடுவார் அப்படிங்கிற போக்கை இந்த ஸ்டேட்மெண்ட்னூடாக அந்த அம்மா எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் அஜித்குமார் அந்த தம்பி நல்ல பையன் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் இந்த பையன் சொல்ல மாட்டான், கொஞ்ச நேரம் ஆனால் சொல்லிடுவான், இதே தான் அவனுக்கு வேலை அப்படிங்கிற வார்த்தையை இவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ அஜித்குமார் ஒரு ரெகுலராக திருடக்கூடிய நபர், அஃபண்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இந்த அம்மா வந்து பேட்டியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. சரி, இது குறித்து நீங்கள் எஃப்ஐஆர்ல என்ன பதிவு பண்ணியிருக்கீங்க? இல்லை அதில் ஏதாவது முக்கியமான விஷயம் இப்படிலாம் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குது, இல்லை போலீஸ் இது மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்களா, இல்லை அந்த பெண் விசாரிக்கப்பட்டிருக்காங்களா? அதெல்லாம் கிடையாது. ரெண்டாவது சிம்பிளான விஷயம், அஜித்குமாரின் மீது இதுக்கு முன்னாடி என்ன வழக்குகள் இருக்கு? ஏதாவது ஒரு சின்ன வழக்கு எதுவுமே கிடையாது. ஹேபிச்சுவல் அஃபண்டர்லாம் கிடையவே கிடையாது. அஜித்குமாரின் மீது எந்த வழக்குமே கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து இந்த ரம்யாங்கிற பெண் இப்படி பேசினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேட்மெண்ட் எதன் அடிப்படையில் கொடுத்தீங்க? இது நீங்கள் வந்து எப்படி நீங்கள் வந்து பத்திரிகைக்கு வந்து பேசுனீங்க? நீங்கள் இந்த விஷயத்தை போலீஸ்காரங்கள்ட்ட நீங்கள் சொன்னீங்களா? ஏன் இதெல்லாம் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணவே இல்லை? இப்போ இது மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த வழக்கில் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு தெளிவாகாத விஷயமா இருக்கு. குறிப்பாக நிகிதா எப்படி வந்து பொது சேனல்களை போய் பேட்டி கொடுத்துட்டு அந்த அம்மா ஜம்மா சுத்திக்கிட்டு இருக்கு, இது வரைக்கும் அந்த அம்மா விசாரிக்கப்படவே இல்லை. முதல் விஷயம், நீங்கள் கொடுத்த எஃப்ஐஆருக்கும் நீங்கள் கொடுக்குற பேட்டிக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கு. அதை முதல்ல தெளிவுபடுத்துங்க. இதை வந்து அந்த அம்மாவை விசாரிச்சா மட்டும்தான் நடக்கும், இல்லை அது நடக்காது. இது இல்லாமல் அந்த அம்மா வந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லை கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போதே எஃப்ஐஆர் பதிவு பண்ணும்போதே நகை என்னோட நகைன்னு தான் நான் பதிவு பண்ணியிருக்கேன், அது ஆக்சுவலி எங்கள் அம்மா நகை தான், எங்கள் அம்மா வந்து திடீர்னு விசாரணை கூப்பிட்டா வர முடியாது, அதனால அந்த கம்ப்ளைண்ட்டை என்னோடதுன்னு பதிய சொன்னது போலீஸ் தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவங்க சொல்றாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, போலீஸ் சொல்றதுக்காக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்ஸை வந்து மாற்றி மாற்றி பண்ண முடியாதுல்ல. என்ன நடந்துச்சு, நகை யாருடையது, எக்ஸாக்டாக அவங்க பேர் மென்ஷன் பண்ணியிருக்கா, அவங்க அம்மா பேர் எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணியிருக்கா, இவங்களுடைய நகை இத்தனை நகை அப்படின்னு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நகை குறித்து வரும்போது இந்த அம்மா பேட்டி கொடுக்கும்போது 9.5 பவுன் நகை 2500 ரூபா பணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஆர்ல போய் பார்த்தா வெறும் 9.5 பவுன் மட்டும்தான் நகை வந்து மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. மற்றபடி வந்து வேற வந்து இந்த பணம் குறித்தெல்லாம் எதுவுமே வந்து அதில் மென்ஷனே பண்ணலை. இதில் குறிப்பாக இந்த எஃப்ஐஆர் குறித்து அட்வொகேட் கார்த்தி ராஜா பேசும்போது ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்றாரு. யார் விசாரிக்க சொன்னாங்க, யார் இதை அடிக்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்டாக அதுலேயே தகவல் இருக்குது. அதாவது இன்னும் ரொம்ப நுட்பமாக பார்க்கணும் அப்படின்னா எஃப்ஐஆர் நம்ம வந்து ரெண்டாக பார்க்கணும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பையன் விசாரிக்கப்படும் போது தடுக்கி விழுந்து இறந்து போயிட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனான ஒரு எஃப்ஐஆர் யார் போடுறாங்கன்னா தலைமை காவலர் கண்ணன் அவர்கள் வந்து ஒரு புகார் கொடுத்து அதன் அடிப்படையில் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்காரு. 303/25. அதாவது இந்த வழக்கை போலீஸ் முதல்ல எஃப்ஐஆர் போடுறாங்க. ஏன்னா அந்த பையன் வந்து ஓடும்போது, அதாவது விசாரிக்கப்படும் போது ஓடி வலிப்பு வந்து கீழே விழுந்து வலிப்பு ஆகி செத்துட்டாங்கிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை விசாரிக்க சொன்னது யாரு? ஏன்னா அந்த பையன் நீங்க விசாரிச்சதுனால தானே ஓடி போய் விழுந்து சொன்னா நீங்க ஒரு கதை சொல்றீங்க. விசாரிக்க சொன்னது யார் சொன்னது அப்படின்னா, மானாமதுரை காவல் துணை கண்காணிப்பாளர்கள் அவர்களில் உத்தரவின் பேரில். ஸோ மானாமதுரை காவல் துணை கண்காணிப்பாளர் யார், அந்த ஒரு கேள்வி வந்துருது. ரெண்டாவது, நன்கு விசாரிக்க வேண்டும் அப்படின்னு அழுத்தி சொல்லப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர்ல இந்த வார்த்தை போடப்பட்டிருக்கு. நன்கு விசாரிக்கிறதுனா என்ன?
ஸோ அப்போ ஒருத்தனை வந்து நீங்கள் வந்து அடித்து டார்ச்சர் பண்ணி விசாரிக்கிறதுக்கு நன்கு விசாரிக்கும்னு போட்டீங்க அப்படின்னா அப்போ மானாமதுரை காவல் துணை கண்காணிப்பாளரை விசாரணைக்கு உட்படுத்துனீங்களா? அது ஒரு கேள்வி வருது. ஸோ அப்போ இது மாதிரி பல விஷயங்கள். ரெண்டாவது, இது மானாமதுரை காவல் கண்காணிப்பாளர் வந்து உத்தரவிட்டிருந்தா டிஎஸ்பி எப்படி இன்வால்வ் ஆனார்? சிறப்பு படை எப்படி உள்ள வருது? அந்த சிறப்பு படைக்கு தலைமை தாங்கக்கூடிய ஆள் சாதாரண ஒரு ஏட்டா இருக்கிறார், அது எப்படி நடக்குது? ஸோ அப்போ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் மேலே இருந்து ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரில் தான் அது நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உறுதியாக வந்து அட்வொகேட் கார்த்திக் ராஜா சொல்றாரு. இதில் நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ப்ரெஷரை நீங்கள் கொடுத்தீங்களா அப்படின்னு நிக்கிதாட்ட ப்ரெஸ் மீட்டில் கேட்டா, அதாவது இப்போ நேற்றுக்கு நடந்த ஊடக சந்திப்பில் கேட்டால், நான்லாம் அப்படி யாரும் கொடுக்கவே இல்லை, எனக்கு அப்படி எந்த கனெக்ஷனுமே இல்லை, நான் அந்த பையன் தம்பி அஜித்குமார் இறந்ததை நினைத்து வருத்தப்படுகிறேன். நான் சரி, நீ சரி ஓகே ரைட்டு, உங்களுக்கு எப்போ தெரியும்? 28ஆம் தேதி தெரிஞ்சிருச்சுல அஜித் இறந்துட்டாருன்னு, நேராக அவங்க வீட்டுக்கு போயிருக்க வேண்டியதானே? நீங்கள் நான் கேட்டால் மிகப்பெரிய கருணை உள்ளவர், நான் விலங்குகளின் மீது ஆர்வம் கொண்டவர், தாவரங்களின் மீது அன்பு கொண்டவர், இந்த கதையெல்லாம் பேசுறீங்கல்ல, அப்படியே முகத்தை வந்து அப்படியே ஏதோ வள்ளலார் மாதிரியே பேச ஆரம்பிக்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன் வெளிப்படையா, உண்மையிலேயே உங்களுக்கு உயிர்களின் மீது கருணை இருந்திருந்தா 28ஆம் தேதி நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில் ஒருத்தன் அடித்து கொலை பண்ணப்பட்டிருக்கான் அப்படின்னா உடனே அவங்க வீட்டுக்கு போயிருக்கணுமா இல்லையா? எப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு? போலீஸ்காரங்க மேலே நீங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். நான் விசாரிக்க தானே சொன்னேன், என் நகையத்தானே காணோன்னு சொல்லி சொன்னேன், எப்படி நீங்கள் அந்த பையனை நீங்கள் வந்து அடித்து கொல்லலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொதிச்சு எந்திரிச்சிருக்க வேண்டாமா? எதுக்கு நீங்கள் ஓடி ஒளியிறீங்க? 4 நாளாக ஏன் எஸ்கேப் ஆனீங்க? கார் எடுத்துகிட்டு வந்து கோயம்புத்தூர் அங்கேருந்து சுற்றிக்கிட்டு இருந்தீங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த வழக்கில் இவர் யாரோ வச்சு ப்ரெஷர் கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிறது இந்த அம்மாவினுடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்தே நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். உங்கள் மேலே வந்து ஏற்கனவே 2011 வந்து திருமங்கலம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வந்து போலியானது, என் மேலே வந்து நான் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த கேள்வி கேட்ட பத்திரிகையாளர்களோட ரொம்ப ஸ்ட்ராங்காக கேள்வி கேட்கல. அதான் நினைக்கும் போது வருத்தமாக இருக்குது. அதாவது இந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, இல்லை இல்லை இந்த வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பண மோசடி நடந்திருக்கு, அதை செஞ்சது நான் கிடையாது, விவேகானந்தன் ரோஸ்மேரி அப்படிங்கிற 2 பேர் பண்ணாங்க, அவங்க வந்து எக்கச்சக்கமான பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத வந்து அந்த அம்மா ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லுது. இந்த ரோஸ்மேரியும் விவேகானந்தனும் கைது செய்யப்பட்டு போலீஸ் கஸ்டடியில் இருக்கும்போது ஜெயிலில் இருக்கும்போது தப்பிச்செல்லாம் ஓடிட்டாங்கன்னு ஒரு நரேஷன் அவங்க செட் பண்ணுறாங்க. இதெல்லாமே வந்து நடக்குது. இதில் குறிப்பான விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் அண்ணனுடைய மனைவி, அதாவது அன்னைக்கு நாங்கள் வேலை வாங்குறதுக்காக பணம் கொடுத்தோம் அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் லஞ்சம் கொடுக்குற வேலையை நேரடியாகவே நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்படி இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ அவங்க வாயிலிருந்து சில ஸ்டேட்மெண்ட்ஸ் வருது. இப்போ எங்களை நம்பி கொடுத்தாங்க அப்படிங்கிற வார்த்தையை அவங்க சொல்ல வர்றாங்க சில இடத்துல. ஸோ அப்போ என்ன நடந்திருக்குன்னா, இந்த அம்மா இந்த விவேகானந்தனுக்கும் ரோஸ்மேரிக்கும் ஏஜென்ட் மாதிரி செயல்பட்டு பல பேர்த்திட்ட பணத்தை வசூல் பண்ணி, இல்லை நீங்கள் கொடுங்க கண்டிப்பாக வேலை கிடைக்கும் நான் கொடுத்துருக்குறேன், ஏதோ ஒரு வகையில் இந்த அம்மா வந்து பணத்தை வசூல் பண்ணி இந்த விவேகானந்தன் ரோஸ்மேரிக்கு வந்து கொடுத்துருக்கு. இந்த விவேகானந்தன் ரோஸ்மேரி நான் பார்க்கவே இல்லை காணும் அப்படிங்கிறாங்க. இந்த விவேகானந்தன் ரோஸ்மேரி இன்சிடென்ட் எல்லாம் நடக்குது பார்த்தீங்களா.
இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு இவங்க அன்னைக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. ஏன்னா இவங்க வந்து பணம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலைக்குள்ள போயிருக்காங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் கேட்டால் நான் டிஆர்பியில் வந்து மெரிட்டில் பாஸ் பண்ணி போனேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ என்ன நடந்துச்சு? இந்த விவேகானந்தன் ரோஸ்மேரியை இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டு விசாரிச்சிருக்கணும். இந்த விசாரணை நடந்துச்சா அப்படிங்கிறது தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அம்மா A5 குற்றவாளியாக சார்ஜ் ஷீட்டில் போடப்பட்டிருக்கு. பிற்பாடு சார்ஜ் ஷீட்லேருந்து இந்த அம்மா பேர் காணாமல் போயிருக்கு. இது ஏன் நடந்துச்சு? இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 2005 நீங்கள் திருமாறன்ஜியை வந்து மேரேஜ் பண்ணீங்கன்னு கேட்டப்ப, ஆமாம் கல்யாணம் பண்ணேன், அவர் வந்து 10 லட்சம் என்கிட்ட நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு, அதெல்லாம் பொய், அவரெல்லாம் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறாங்க. இப்போ இதில் நமக்கு அடிப்படையான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர், உங்கள் மேலே கம்ப்ளைண்ட்டு தொடர்ச்சியாக வருது, நீங்கள் பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டீங்க, நீங்கள் வந்து மோசடி வேலை பண்ணுறீங்கன்னு சொல்லி உங்கள் மேலே வந்து ஒருத்தவங்க வந்து ஒரு பொய்யான கேஸை போடுறாங்க அப்படின்னா நீங்கள் அதை இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுவீங்க. இல்லை இப்படி என் மேலே தேவையில்லாமல் அவதூறு பரப்புறாங்கன்னு சொல்லி நீங்கள் அவங்க மேலே மான நஷ்ட வழக்கு போடலாம். இவங்க தேவையில்லாமல் என் மேலே வந்து இப்படி ஒரு பைய சுற்றுறாங்க, நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா? உங்கள் மேலே அபாண்டமான குற்றச்சாட்டு நீங்கள் தானே சொல்கிறீங்க, அதுக்கு எதிராக நீங்கள் என்ன வழக்கு பதிஞ்சீங்க, நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ணீங்க, ஏன் எதுவுமே பண்ணலை? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் மேலே வந்து மாணவர் போராட்டமெல்லாம் வந்து நடந்துச்சு. அதாவது மாணவர்கள் எல்லாத்தையும் ஏற்கனவே அங்கே வேலை பார்த்த ஹெச்ஓடி ஒருத்தங்க ட்விஸ்ட் பண்ணி என்னை வந்து திருப்பி விட்டாங்க, எனக்கு தினம் தினம் பிரச்சனை கொடுத்தாங்க, என் உயிரையே வந்து அழிக்கிற அளவுக்கு, அதாவது என்னை கொல்ல முயற்சி பண்ணுற அளவுக்கான சம்பவங்கள் வந்து நடந்துச்சு நான் 2021 திண்டுக்கல் காலேஜுக்கு வந்ததுக்கு பிறகு அப்படின்னு சொல்றீங்க. உங்களை கொலை பண்ற அளவுக்கு உங்க காலேஜில் சில வேலைகள் நடக்குது அப்படின்னா நீங்க போலீஸ் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல? இல்ல பள்ளி கல்வித்துறைகிட்ட ஏன் நீங்க வந்து ஒரு ரிட்டன் கம்ப்ளைண்டா உயர்கல்வித்துறைக்கு நீங்க அனுப்பிச்சிருக்க வேண்டியதானே? ஏன்னா நீங்கள் ஒரு காலேஜ் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறனால உயர்கல்வித்துறை கீழே தான் நீங்கள் வந்து உங்களுடைய கல்லூரிகள் வருது, அமைச்சர் இருக்காரு. நீங்கள் அமைச்சருக்கு வந்து நீங்கள் ஏன் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுக்கல? கேட்டால் வந்து 2021 நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்ததுக்கு பிறகு எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறீங்க நீங்கள். ஸோ அப்போது உங்களுக்கு கல்லூரியில் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் சமூகத்தில் திருமாறன்ஜி மாதிரி ஒரு 3-4 பேர் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு ஏமாத்திட்டீங்கன்னு ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதை எல்லாத்தையும் நீங்கள் டேக்கிள் பண்ணுறீங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் வந்து சமீபத்தில் இந்த ஒரு வாரத்தில் உங்கள் மேலே வந்து பண மோசடி வழக்கு புகார்கள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டீங்க அப்படின்னு. இதுலயே பாதி உண்மையை நீங்கள் பேசுறீங்க, மீதி பாதி பேச மாட்டேங்கிறீங்க. இந்த விவேகானந்தன் ரோஸ்மேரியை பற்றி பேசுறீங்க, அந்த வழக்கு என்ன அப்படிங்கிறத பேட்டியில் சொல்லாமல் எஸ்கேப் ஆகுறீங்க. நீங்கள் வந்து அப்படி ரொம்ப பொறுமையாக எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியாது, அதை பற்றி தெரியாதுன்னு சொல்லி எஸ்கேப் ஆகிறது தான் உங்களுடைய மொத்த இன்டர்வியூமா இருக்குது. ரெண்டாவது, இதில் அஜித் வழக்கை பொறுத்தவரை இந்த விட்டுருவோம், அஜித் வழக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பேட்டியில் சொல்கிறதுக்கும் நீங்கள் வெளிப்படையாக வந்து FIR கொடுத்ததுக்கும் இடையில நிறைய வேறுபாடு இருக்குது. இது எல்லாத்த விட ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்டின் பேரால். உடனே நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணியிருந்திருக்கணும்? அந்த கோயிலுக்கு திருப்பி வந்து அங்கே இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அதிகாரிகளை பார்த்து இது ஏன் நடந்துச்சு, இல்லை அந்த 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 இறந்து போன பையனோட வீட்டுக்கு வந்தீங்களா? நீங்கள் எதுவுமே வராமல் நீங்கள் ஏன் ஓடுறீங்க, எஸ்கேப் ஆகிறீங்க? தொடர்ச்சியாக உங்கள் மேலே வரக்கூடிய எந்த கம்ப்ளைண்ட்டுக்குமே நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் எஸ்கேப் ஆகி புறவாசல் வழியாக தேர்ட் ட்ரீட்மெண்ட்டுக்கான வேலையை தான் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. உங்கள் மேலே வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லீகலாக போகாமல் நீங்கள் போட்ட வழக்கு எது, இதில் எது நீங்கள் போட்ட வழக்கு எதுவுமே நீங்கள் போடவே ஒரு வழக்கு கூட போடலை, எஸ்கேப் ஆகிட்டே இருக்கீங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில் இந்த நிகிதா அப்படிங்கிறவங்க வந்து அஜித்குமாரனுடைய மரணம் கொலை வழக்கில் வந்து நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காங்களா, இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் கொடுத்தாங்களா அப்படிங்கிற ஆங்கிளில் இது விசாரிக்கப்படணும். குறிப்பாக அட்வொகேட் கார்த்திக் ராஜா இந்த எஃப்ஐஆருக்கும் இவங்க பேசுறதுக்குமான முரண்பாடுகளை சொல்றார் இல்லையா, இது குறித்தும் தொடர்ச்சியாக விசாரிக்கப்படணும். முதல்ல இவங்களை வந்து விசாரிக்கணும். அப்போ விசாரிச்சாதான் பல உண்மைகள் வெளியே வரும். இது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் அஜித்துக்கும் இடையில் நடந்த ஒரு வாக்குவாதம் சொல்றாங்க இல்லையா, அந்த வாக்குவாதத்தை நேரில் பார்த்தவர்கள், அந்த வாக்குவாத சம்பவம் நடக்கும்போது கூட இருந்தவர்கள், இந்த விஷயத்தை மையமாக வைத்து ஒரு விசாரணை நடத்தப்படும் போது தான் என்ன நடந்துச்சு அப்படின்னு இன்னும் துரிதமாக வந்து நமக்கு பல தகவல்கள் வெளியே வரும்.